எங்களை காப்பாத்துறவங்க யாருமே இல்லையா? காப்பாத்துங்க. அதை கேட்ட அந்த பாட்டி, இத்தனை வருஷமா ஒவ்வொரு மாசமும் இந்த தீவுக்கு வந்துகிட்டு இருக்க, எப்பவும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு யாரோ என்கிட்ட பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி மறுபடியும் கொஞ்ச தூரம் போய் பார்த்தா கடல் தீரத்துல ஒரு பாறாங்கல்லு மேல ஒரு பெண் உட்காந்து அழுதுகிட்டு இருந்ததை பார்த்தாங்க. திடீர்னு அந்த பாட்டிய பார்த்த உடனேயே மிரண்டு போன அந்த தேவதை, யார் நீ? இங்க இங்க என்ன பண்ற? நீ மாயாவியா, மந்திரக்காரியா? யார் நீ? பதட்டப்படாத, நான் ஒரு சாதாரண மனுஷிதான். என்னால உனக்கு எந்த ஆபத்தும் வராது, என்ன நம்பு. நீ சாதாரண மனுஷியா இருந்தா உன்னால இந்த தீவுக்கு வந்திருக்க முடியாது. இந்த முழு கதையோட லிங்க் கமெண்ட்ஸ்ல இருக்கு, பாருங்க. இதே மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கணும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.